Hello friends, welcome to Gilly Krish. 11.5.2024 சனிக்கிழமை. இன்று வளர்ப்பிறை சதுர்த்தி திதி. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 to 11:30. சித்திரை சுவாதி நட்சத்திரங்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். பொறுமையாக இருப்பது நல்லது. இப்போ நாம் 12 ராசிகளுக்குமான பலன்களை பார்க்கலாம் வாங்க. மேஷம், எதிர்பார்த்தபடி வேலையை முடிப்பீர்கள். யோகா ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். பிள்ளைகளின் அடிமனதில் என்ன இருக்கிறது என்பதை கேட்டறிவீர்கள். வியாபார ரீதியாக சிலரது உதவி நிச்சயம் கிடைக்கும். ரிஷபம், குழப்பம் நீங்கி மனதில் தெளிவு பிறக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு சில வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடல் நலம் சீராகும். சேமிப்பை அதிகரிப்பீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். மிதுனம், பிரபலங்களின் உதவியை நாடி செல்வீர்கள். குடும்பத்தினரின் விருப்பங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் வரும். அலுவலகப் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். கடகம், வீண் குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். பிள்ளைகளின் பிடிவாதம் குறையும். உடல் நலம் நிம்மதி தரும். வருங்காலத்துக்காக சேமிப்பீர்கள். வாகன பழுது நீங்கும். மனதுக்கு பிடித்தவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். சிம்மம், பண வரவு ஓரளவு திருப்தி தரும். உங்களது உற்சாகமான பேச்சை சுற்றியிருப்பவர்கள் ரசிப்பர். வீடு வாகனத்தை மாற்ற முயற்சிப்பீர்கள். நீங்கள் முன்பு செய்த உதவிகளுக்கு இப்பொழுது பாராட்டப்படுவீர்கள். கன்னி, வியாபாரத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பிள்ளைகளின் உடல் நலம் சீராகும். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். துலாம், வீடு வாகன பராமரிப்பு செலவு அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாளவும். நெருங்கியவர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ளாதீர்கள். அக்கம் பக்கத்தினருடன் அளவாக பழகவும். விருச்சிகம், பழைய உறவினர் நண்பர்கள் உதவுவார்கள். பிள்ளைகளின் சாதனைகளால் மதிப்பு மரியாதை உயரும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்தினரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். தனுசு, புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். குழப்பங்கள் நீங்கி வீட்டில் சந்தோஷம் நிலைக்கும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு கூடும். முன்கோபம் குறையும். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகமாவார்கள். மகரம், வீட்டுக்கு உறவினர்கள் நண்பர்களின் வருகை உண்டு. பிள்ளைகளின் நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். தாயாரின் உடல் ஆரோக்கியம் திருப்தி தரும். குடும்பத்தினர் உதவிகரமாக இருப்பர். கும்பம், வீண் அலைச்சல் டென்ஷனிலிருந்து விடுபடுவீர்கள். வீட்டில் புது ஆடை ஆபரணங்கள் சேரும். துணிச்சலுடன் சில முடிவுகளை எடுப்பீர்கள். அலைச்சல் தந்த வேலைகளை உடனே முடிப்பீர்கள்.
மீனம், வெளிவட்டாரத்தில் அலைச்சல் அதிகரிக்கும். லேசாக தலைவலிக்கும். பண விஷயத்தில் கராராக இருங்கள். அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. அக்கம் பக்கத்தினருடன் அளவாக பேசி பழகுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகள்.